ஞாபக மறதி கணவர்கள் அவர்களுடைய மனைவிமார்கள்.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. நமக்காக அம்பட்டு போலும் பிள்ளை குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
ஆரம்பிக்கலாங்களா?
Welcome to great Kirikalan magic show.
அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பது எங்களுடைய வருத்தப்படாத வாலிபர் சங்கம் சில்லுக்கு வார்பட்டே. தட்ரா கிளாப்ஸ்.
இத மறந்துட்டு வந்துட்டாருங்க இவர். அப்படின்னா
தியேட்டர்ல எதையே மறந்து விட்டுட்டு வந்துட்டாரு சார்.
மறந்து ஆக்சுவலா இது மறதியில நடந்திருக்க வாய்ப்பு இல்லம்மா.
என்னையே மறந்துட்டு வந்துட்டாரு சார்.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
பார்க்கிங் பில் எங்கேயோ மிஸ் பண்ணிருக்காரு. சோ அங்க ஏதோ ஒரு டென்ஷன், அந்த டென்ஷன்லயே உடனே அவங்க கிட்ட சண்டை போட்டு அப்படியே போயிட்டாரு.
உங்களை தேடிட்டு இருந்தாரா இல்ல மறந்துட்டு
இல்ல, அப்படியே அவர் மட்டும் தியேட்டருக்கு வந்த மாதிரி போயிட்டாரு.
ஏங்க இது பார்க்கிங்ல யாரோ பொண்டாட்டியை மறந்துடுவானாங்க அதுக்காண்டி.
சார் அந்த
காமெடி
கோவம் வர மாதிரிலாம் காமெடி பண்ண கூடாது.
டிக்கெட் எங்கேயோ மறந்து வச்சுட்டேன். அப்புறம் அவன்கிட்ட ஒரு 10 நிமிஷம் சண்டை போட்டேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு வேகமா நான் கிளம்பி ஏவிஎம் சிக்னல் வந்துட்டேன். போன் அடிச்சது. அப்புறம் பார்த்து கால் பண்றேன். அதுக்கப்புறம் தான் ஐயோ இவ்வளவு விட்டேன்னு சொல்லிட்டு திரும்ப யூட்டன் போட்டு திரும்ப வந்தேன். போன் பண்ணலன்னா நான் பாட்டு போயிருப்பேன். அப்படியே அதாவது என்ன, அதுவும் அவிச்சி வரைக்கும் போயிருப்பேன்.
போயிருப்பீங்க.
ஏய் எனக்கே விபத்து அடிக்கலாம் பார்த்தல நீ.
அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சிருக்கும், ஐயோ ஏதோ ஒண்ணு கூட்டு வந்தோம், திரும்ப போய் கூட்டிட்டு வரணும்.
ஏதோ ஒண்ணு கூட்டியாந்தோமா.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற?
மொட்டை அடிச்சிருந்தாங்க சார். அவரு நான் முடி இருக்க ஞாபகத்துல பூ வாங்கிட்டு வந்துட்டாருங்க சார். இன்னைக்கு நினைச்சாலும் சிரிப்பா இருக்கு.
இல்ல பழக்கமா எப்போதுமே பூ வாங்கிட்டு வருவாரா?
வாங்கிட்டு வர மாட்டாரு சார். கேட்டா கூட நான் மறந்துட்டேன் அப்படிம்பாரு.
அந்த மனுஷன் என்னைக்கு ஒரு நாள் ஞாபகமா பூ வாங்கிட்டு வந்திருக்காரு. அந்த
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ஆனா உண்மையிலேயே ஒரு கொடூரமான மறதிங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
வாசம் பண்ணிட்டு போகும்போது ஐயோ மொட்டை அடிச்சிட்டாலே.
எப்படி சமாளிச்சீங்க? அப்புறம் என்ன பண்ணீங்க?
நான் வாழ வேண்டும் ஐயா.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
அப்பதான் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. எத்தனை தோசை சாப்பிட்டீங்கன்னா மறந்துரும்.
ஓ, அப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
சாப்பாடை வந்து ரசிச்சு சாப்பிடுறேன் சார். எனக்கு பசிக்க பசி ஆறணும். ரசிச்சு சாப்பிடுறது சாப்பாடுக்கு நான் கொடுக்குற மரியாதை.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஹோட்டல் கூட்டின்னு போயிட்டு ஒரு போன் வந்து வெளியே போனார் சார். நான் பாட்டு சாப்பிட்டு இருக்கிறேன். ஒரு 1 ஹவர் வெளியே வரவே இல்லை.
என்ன போனவனை இன்னும் காணா? அப்படியே பொட்டுக்குள்ள படுத்துட்டானா இல்ல புறப்பட்டு ஊரை பக்கம் எதுவும் போயிட்டானா?
எனக்கு என்கிட்ட காசு இல்ல. பில்லு வேற என்ன சாப்பிடுறீங்களா, வேற என்ன சாப்பிடுறீங்களா? எனக்கு இன்னும் சாப்பிடும் பயமா இருக்கு.
நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
இல்ல சார், ஆனா 1 ஹவருக்கு மேல எனக்கு அழ வர மாதிரி வந்துருச்சு. அவங்க என்னையே பாக்குறாங்க ஹோட்டல் இருக்கிறவங்க.
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
போயிட்டாரு.
அது எங்க அப்புறமா கேட்டது, நான் பக்கத்துல ஃப்ரெண்ட் இருந்தான், அவன்கிட்ட பேசி நான் மறந்துட்டேன். அப்புறம் போன்
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
நீங்க அங்கிருந்து ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டீங்க.
போயிட்டேன் சார். ஆமா.
உங்களுக்கு எப்ப ஞாபகம் வந்தது?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
மாமி எங்க மாமான்னு கேட்டான் அக்கா பையன். அப்பதான் ஜி ஹோட்டல்ல சாப்பிட்டு இருந்தாங்கடா, சரி போய்
கால் பண்றாரு, வந்துட்டு இருக்க வந்துட்டு இருக்க, கவலைப்படாத, ஒன்னும் பயப்படாத, நான் வரேன் அப்படின்னாரு. சரி நீ வா, முதல்ல வா, அப்புறம் பேசிக்கலாம்.
சார் நான் வேணும்னு பண்ணல சார்.
400 தான் பில் ஆச்சு. அப்புறம் பே பண்ணி கூட்டு போனாரு. ஆனா வீட்டுக்கு போய் செம்ம சண்டை நடந்தது சார் அன்னைக்கு. எதுனா போகும்போது பைக்ல டென்ஷன் பண்ணாம அப்படியே பைக் ஆஃப் பண்ணிட்டு இறங்கிடு இறங்கிடு அப்படின்னு ஒரு கோவம்.
பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
முதல்ல வா, எங்க இருந்தாலும் நீ வந்துரு, எங்க இருக்க, வந்து என் வீட்டுக்கு வா.
ஒருவேளை அப்படியே வேற கிளம்பி போனாலும் போயிருவாப்ல கோவப்பட்டோம்னா.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
காலையில பல் தேய்க்கிற பிரஷ் சார் மாத்தி தான், என்னோட பிரஷ் எடுத்து தான் தேய்க்கிறது.
பிரஷ் ரெண்டு கலர்ல தானே பேக் போட்டு விப்பாங்க.
சிவப்பு எந்த ப்ளூ எந்த மாத்திப்பார்.
நிறைய பேர் அப்படித்தான்மா, நானும் கூட இதே பிரச்சனையில தான்மா சிக்கி இருக்கிறேன்.
விடு, தெரிஞ்சு போச்சுல ஐயா சாமி, விடு. சரி,
நான் இதுதான் கேட்டேன், எனக்கு மட்டும்தான் மறக்குதோ நினைச்சேன். தெய்வமே
மட்டும்தான் இந்த பிரச்சனை ஆகுதுன்னு நான் பயந்தே போயிட்டேனா. உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச அப்படின்னா எனக்கு நிம்மதியாகுது.
எவ்வளவு பேரு அந்த ரெண்டு பிரஷ் ஒரே இடத்துல இருக்கும், ஆனா மனைவி பிரஷ் எடுத்து பல்லு விளக்கி போறவங்க எவ்வளவு பேர் சொல்லுங்க?
நீயுமா? சொல்லிட்டு படுப்பா இந்த மாதிரி, ப்ளூ உங்களுது, இது நம்மளுது அப்படின்னு நைட்டு சொல்லிட்டு படுப்பா.
நைட்டு
என்னைக்காவது நம்ம இந்த மாதிரி திருப்பி எடுத்து தேய்ச்சிடக்கூடாது அப்படின்ட்டு இந்த மாத்தி தேய்ச்சிட்டா எப்பவும் போடாது, நடக்கிறது தான்.
எல்லாம் ஒரு பெருமையா பாஸ். எனக்கு பெருமைடா எருமை.
ஒருவேளை அன்பால எடுத்து தேய்க்கிறாங்களோ மனைவியுடைய பிரஷ்?
அன்பாலலாம் இல்ல சார், அதை போய் அன்பால தேய்ப்பாங்களா சார்?
சொல்லு, அத போய் எடுத்து தேப்போம், உன்னை காப்பாத்தணும்னு நினைச்சா கூட.
நான் குமார் அவசரப்பட்டிய.
கோயம்புத்தூர் ட்ரெயின் ஏறிட்டாங்க. ஊத்துக்கிட்ட போய் இறங்கி டீ என்னமோ சாப்பிட்டுருக்காங்க. அவங்க பாட்டு இருக்காங்க, வண்டி பாட்டுக்கு போயிட்டே இருக்கு.
காட்டுச்சு அப்பன்னு பார்த்து
என்னோட பிரதரோட பொண்ணு அதுல உட்காந்துக்கிறான். மாமா வண்டி போதும் மாமா, வா வா. ஏய் நான் வந்து வண்டி இல்லை, நீ போடி நீ போடி.
என்ன இது?
வரல நீங்கிறாரு. ஐயோ மாமா பேக்லாம் இங்கதான் இருக்குது, வா மாமா வா.
பிடிக்கிறதுக்காக நான் ரன்னிங் போனேன் சார். போகும்போது அதுலயும் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்னன்னா,
எனக்கு என்ன தெரியும் கேளுடா,
நம்ம ஏறின பெட்டி இது இல்ல, நம்ம ஏறின பெட்டியில தான் ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடணும் நான் ரன்னிங்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
பேசஞ்சர் ட்ரெயின் எந்த பெட்டியில வேணாலும் ஏறி இருக்கலாம். அந்த யோசனையே வரல அந்த டைம்ல எனக்கு.
லூசுடா, லூசு இல்லனே,
ஓடி போய் ஏறுறப்ப கூட நியாயமா இருக்கணும். நம்ம எதுக்கு ரிசர்வ் பண்ணோம்?
பட்டு வரைவு நாங்க சொல்றோம், இப்படி செயல்படுவோம்னு. அதை ஏற்று இது சரியா இருக்கும்னு நினைக்கிறவங்க எங்களோடு இணைந்து பயணிக்கலாம்.
இதுல போனவங்களுக்கு வேற டாட்டா காட்டிருக்கீங்க.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
அந்த பொண்ணு கூப்பிடுது. அந்த பொண்ணு சரி, அந்த பொண்ணு வேலைக்கு போற பொண்ணு, ரைட்மா போயிட்டு டாட்டா அப்படிங்கிற மாதிரி நான்
என் பொண்ணு எப்ப பார்த்தாலும் என் முடிய பிடிச்சி தலை வரணும்னு ரொம்ப ஆசைப்படுவா. நான் அவங்க அப்பாவை காமிச்சு விட்டுருவேன். அந்த
கிடைக்கிற கேப்ல எல்லாம் ஆப்பு வைக்கிறியே சிவாஜி.
ரொம்ப நேரம் வாரிட்டே இருந்தா அப்படியே படுத்து தூங்கிட்டாரு. கடைக்கு போசனா அவசரத்துல ஜடையோடய போயிட்டாருங்க சார்.
ஐயோ, ஏங்க கடை போன வரைக்கும் கூட உங்களுக்கு யார் சொல்லல?
போன மனுஷோட சொல்லவே இல்லைங்களா, எல்லாம் பார்த்துட்டு சிரிச்சுட்டு
நல்ல வேளை கிளம்பி ஆபீஸ் போகாமட்டீங்களே, அது வரைக்கும் ஓகே.
இப்படி பண்றியே ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு.
நீங்க போயிட்டு ரிட்டர்ன் வரையில உங்க பொண்டாட்டி இது யாரோட ஜடை உன் தலையில இருக்கேன்னு கேட்டு வேற பிரச்சனை வந்திருக்கும்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
டியூட்டி கிளம்பும் போது குப்பையை கவர்ல போட்டு கொடுத்து அனுப்புவாங்க. அதை வந்து பின்னாடி மாட்டிடுவோம்.
நம்ம இங்கிட்ட போவோம், இங்கிட்ட போயிடுவோம்.
மாட்டிட்டு நான் ஊர் பூரா சுத்திட்டு ரிட்டர்ன் வர்றப்ப ஏங்க வரும்போது முறுக்கு வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. முறுக்க வாங்கிட்டு அவன்கிட்ட காசெல்லாம் கொடுத்துட்டு அங்க முறுக்கு எடுக்காம ரிட்டர்ன் வந்துட்டேன். நான் இந்த கவர் எடுத்துட்டு போயிட்டு வீட்டுல வச்சுட்டேன். ஆனா அவங்க இல்ல அந்த டைம்ல வீட்டுல. நான் தப்பிச்சேன் அந்த டைம்ல.
நல்ல வேலை, கிரேட் எஸ்கேப்.
முறுக்கு வாங்கிட்டு சொன்னேன், என்னாச்சு அப்படி மறந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அதோட விட்டுட்டு இந்த டஸ்ட்பின்ல போட்டாச்சு.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல்.
ஒரு லவர்ஸ் டேக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டேன். வாங்கி பீரோல வச்சுட்டேன்.
ஆவுனா இது ஒண்ணு சொல்லிருக்கேன்.
பீரோல வச்சேன். நைட்டு சொல்லலாம் ஃபோன் பண்ணி அப்படின்னு நினைச்சேன். ஆனா வாங்கி வச்சதை மறந்துட்டேன்.
ஓ, புடவைய பார்த்தோன்னே என்ன தோணுச்சு அவட்ட கூட?
வேற யாருக்காகவும் வாங்கி வச்சுட்டாங்களோ?
ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ.
இதுதான் இந்த உலகத்தை தெய்வமே ஒளிச்சு வைக்கிறத தவிர ஒரு குத்தமும் செய்யாத ஒரு பிள்ளைய.
ஏமா அது எப்படிமா பொய்ய உண்மை மாதிரி டவுட் இல்லாம திக்காம திணறாம ஒப்பிக்கிற?
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
யாரோ ஒரு பொம்பளைக்கு கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா உங்கோட்டு பீரோலையமா ஒளிச்சு.
புடவை புதுசா இருக்கு, யாருக்காக வாங்கி வச்சிருக்கீங்க? கூட ஒரு ரோஸ் வேற வச்சிருக்கீங்களே சொல்லிட்டு கேட்டேன்.
சிம்ரன்ஸ் என்னடா இது?
அப்படியே அசடு வழிஞ்சிட்டு உனக்காக தான் அம்மா மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
உங்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் தான் சார் பிரதர், லைஃப்ல என்ன வேணாலும் பண்ணுங்க, ஒளிச்சு மட்டும் வைக்காதீங்க.
சேத்துலயும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு.
சார் ஆக்சுவலாக வெட்டிங் டே வந்து எல்லாமே மறந்துடுவாங்க. நானும் மறந்துட்டேன். ஆர்டர் போயிட்டோன்னே என்ன ஒருத்தர் விஷ் பண்ணுறாங்க, ஹாப்பி வெட்டிங் டே என்னன்னா சேம் டு யூன்ட்டேன் நான்.
இந்தியாவுல இருக்க அறிவாளி பூரா நம்ம ஊர்ல தான்டா இருக்காங்க.
அவரு உங்களுக்கு தான் வெட்டிங் டே நான் விஷ் பண்றேன் அப்படின்னு. அப்படியா, ஹாப்பி வெட்டிங் டே. அவங்க ஒரே சந்தோஷம், பரவாயில்ல ஞாபகம் வச்சு சொல்லிட்டாரு. ஆனா இந்த விஷயத்தை இது வரைக்கும் சொல்ல.
உலகத்திலேயே ஹாப்பி வெட்டிங் டே சொன்னாலுக்கு சேம் டு you சொன்ன ஒரே ஆள் நீங்க தான் சார்.
ஓ முடியல, தூக்க மாட்டேங்கிறா.
கல்யாணம் ஆகி 12 வருஷம் ஆச்சு சார். இது வரைக்கும் சார் ஒரு பூ கூட, ஒரு ஹேர் பின் கூட வாங்கி கொடுத்தது இல்ல சார்.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவோம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.